நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சுவாமிஜி, நீங்க அந்த சிவபெருமானுக்கு மிகப்பெரிய பக்தன் எங்களுக்கு தெரியும். ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றதை விட்டுட்டு நீங்க எங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுல குறியா இருக்கீங்களே. எங்களை மாதிரி பாவிங்க எவ்வளவு நேரம் வேணா காத்திருக்கலாம். ஆனா அந்த சிவபெருமானை காக்க வைக்கிறது சரியில்லைல்ல, அது தப்புன்னு எனக்கு தோணுது.
ஆஹா, நானும் அதே தான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். முதல்ல அந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்யணும். மகா அபிஷேகத்தை நான் இப்ப நடத்த போறேன். அந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த குடும்பத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நம்ம முடிவு செய்யலாம். பக்தர்களே வாங்க, நாம முதல்ல அபிஷேகத்தை நடத்தலாம்.
कीदृशोऽसि महेश्वर यादृशोऽसि महादेव तदृशाय नमो नमः। गुणार्णव गुणातीत गुणयुक्त गुणेश्वर गुणबीज महाभाग प्रसीद गुणिनां वर।
வந்துட்டியா சுட்டு?
ஆ,
நீ வந்தது நல்லதா போச்சு. சந்தியா நீ எங்க? சூர்யா எங்க?
அவங்க இப்ப வந்துருவாங்க.
எப்படியாவது கஷ்டப்பட்டு உள்ள கொண்டு வந்துட்டேன்.
கஸ்தூரி, சீக்கிரம் வேலைய ஆரம்பி.
கலக்குறீங்க சூர்யானா. இப்ப நீங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு அந்த சுவாமிஜியோட பக்தர்கள் மாதிரியே இருக்கீங்க.
நம்ம இந்த வேலையை அபிஷேகம் முடியறதுக்குள்ள செஞ்சே ஆகணும். அது வரைக்கும் யாரும் நம்மள கவனிக்கவே கூடாது. நம்மளாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
சுவாமிஜி, அவங்க யாரையுமே காணோம்.
அவங்க எங்கன்னு பாரு.
சரிங்க சுவாமிஜி. சந்தியாவும் சூர்யாவும் எங்க போயிருக்காங்கன்னு பாரு. அவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடி.
கஸ்தூரி அக்கா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு.
ம்
சந்தியா, நீ எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு.
ஆ கஸ்தூரி, நீ சோட்டு கூட்டிட்டு போய் தண்ணி குடிச்சிட்டு வா. ஆனா சீக்கிரம் வந்துருங்க.
சரி வா சோட்டு, நம்ம போலாம்.
ஆ.
என்னங்க, யாரோ வராங்க.
என்னப்பா, எனக்கு என்ன தோணுதுன்னா இங்க யாரோ இருக்காங்க.
ம் சரி வா, உள்ள பார்க்கலாம்.
இவங்களா?
தயவு செஞ்சு எதுவும் பேசாதீங்க. சுவாமிஜியோட தியானத்தை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது.
இந்த சுவாமி யாரு? இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே. நீங்க ரெண்டு பேர் யாரு?
உங்களுக்கு உங்களுக்கு இவரு தெரியாதா? உங்க ரெண்டு பேருக்கும் அசிங்கமா இல்ல? இவர் பெரிய மகா சுவாமிஜி. நம்ம நாட்டுல வெளிநாட்டுல இருக்கிற எல்லாருக்குமே இவரு நல்லா தெரியும். நான் இவருக்கு சேவை செய்யற பக்தை. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் அந்த சுவாமிஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதே இல்ல. நீங்க போய் அந்த சுவாமிஜி கிட்ட சேவகர்களா இருக்கீங்களே.
ஓ ஆ ஆ இவர் எங்களுக்கு ஏன் தெரியாது? நல்லா தெரியும். இவர் சிவனுக்கு பெரிய பக்தர் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
இந்த நாட்டில் இருக்க பெரிய பெரிய சிவபக்தர்களை பற்றி நாங்கள் ரொம்பவே கேள்விப்பட்டிருக்கோம். கும்பமேளாக்கு போகும்போது நாங்கள் எல்லாருமே சந்திப்போம் தெரியுமா?
சரி, இவர் இப்ப தியானத்துல இருக்காரு, இவரை தொந்தரவு பண்ண வேண்டாம். இவர் மட்டும் தியானத்தை நிறுத்திட்டாருன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனாலதான் சொல்றேன், எந்த பிரச்சனையும் பண்ணாம தயவு பண்ணி இங்கிருந்து கிளம்பிடுங்க.
சரி கிளம்புறோம்.
அந்த பொண்ணு நெத்தியில ஏன் குங்குமம் வச்சிருக்கா? சுவாமிஜி கிட்ட இருக்க பொண்ணுக்கு குங்குமம் எதுக்கு? வா பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த பொண்ணு நெத்தியில ஏன் குங்குமம் வச்சிருக்கா? சுவாமிஜி கிட்ட இருக்க பொண்ணுக்கு குங்குமம் எதுக்கு? வா பார்க்கலாம். அட அங்க பாரு, அது அவங்க நெத்தியில இருக்க குங்குமம் கிடையாது, சுவாமிஜி காலில் இருக்க குங்குமம் தான் அவங்க நெத்தியில ஒட்டியிருக்கு. சுவாமிஜி காலில் விழுந்து கும்பிட்டாங்கல்ல, அப்பதான் அவங்க நெத்தியில ஒட்டியிருக்குன்னு நினைக்கிறேன் நான். சரிவா நம்ம போகலாம், நமக்கு நிறைய வேலை இருக்கு.
சரி.
சீக்கிரம் வாங்க, நம்ம போகலாம்.
என்னங்க, அவங்க போயிட்டாங்க. மகா அபிஷேகம் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிருங்க. அதுக்குள்ள நம்ம இதை சீக்கிரம் பண்ணி ஆகணும். கஸ்தூரி, சோட்டு, சீக்கிரம் அபிஷேகம் முடிய போகுது. அதுக்குள்ள நம்ம இதெல்லாத்தையும் பண்ணி ஆகணும். சீக்கிரம்.
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பக்தர்களே, மகா அபிஷேகம் நல்லபடியா முடிஞ்சது. இப்ப நியாயத்தை செய்ய வேண்டிய நேரம் வந்திருக்கு. உங்களோட குடும்பத்துக்கு தண்டனை கொடுத்தாதான் நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்ட முடியும். எல்லாரும் சொல்லுங்க, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அம்மன் எனக்கு ஒரு நல்ல விஷயத்தை தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க நகைகள்லாம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியப்படுத்திட்டாங்க. அந்த நகைகள் இவங்களோட வீட்டுல தான் இருக்கு. அந்த அம்மன் எனக்கு தெரியப்படுத்தி இருக்காங்க. அந்த நகைகளை நிச்சயமா இவங்க வீட்ல இருந்து நான் எடுத்துக்கிட்டு வருவேன். வாங்க.
ஒரு நிமிஷம் சுவாமிஜி, என்னால முடியல,
சந்தியாமா, என்னாச்சு பாருங்க.
என்னால முடியல.
ஐயோ, என்ன திடீர்னு மயக்கம் போட்டாங்க?
அண்ணி,
ஆமா சந்தியா, திடீர்னு என்னாச்சு?
பார்வதி அம்மனுக்கு ஜெய். சுவாமிஜி, அம்மா பார்வதி அம்மா, அம்மா தாயே. சுவாமிஜி, பார்வதி அம்மாவோட நகைகளை கொண்டு வரதுக்காக நீங்க எங்க வீட்டுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த விஷயத்த நானா இப்ப சொல்லல, பார்வதி அம்மா இப்ப எனக்கு தரிசனத்தை கொடுத்து இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. பார்வதி அம்மா என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? இது கலியுகமா, இந்த இடத்துல அவங்களோட பக்தர்கள்னு போய் சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்துற நிறைய பேர் இங்க இருக்காங்களா? அப்பாவி பக்தர்களுக்கு எதிராக இங்க நிறைய குற்றங்கள் நடக்குதா? பார்வதி தேவி தான் இப்ப என் கனவுல வந்து இந்த விஷயத்த சொன்னாங்க. திருட்டு பழிய எங்க மேல நீங்க வீணா சுமத்தி எங்களை மாட்டி விட்டுருக்கீங்கன்னு சொன்னாங்க. இந்த திருட்டு வேலையை செஞ்சது இந்த மடத்தை சேர்ந்த யாரோ தான்.
என்னது?
இந்த மடத்தை சேர்ந்தவங்க யாரோ தான்
வச்சிருக்காங்க.
நான் சொல்றது உண்மைதான். அந்த பார்வதி தேவியே எனக்கு தரிசனத்தை கொடுத்து இந்த உண்மையை சொன்னாங்க.
என்ன சொல்றீங்க அண்ணி? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த மடத்தை சேர்ந்தவங்களை தப்பா பேசுறீங்க. இவங்க மேல பழி போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? உங்களை கை எடுத்து கேட்டுக்கிறேன், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு சுவாமிஜி கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. அப்பதான் கடவுளோட கோபத்துல இருந்து நம்ம குடும்பமும் நம்ம எல்லாரும் தப்பிக்க முடியும்.
இல்ல கஸ்தூரி, பார்வதி தேவி அம்மா நிச்சயமா பொய் சொல்ல மாட்டாங்க.
இங்க பாருங்க சந்தியாக்கா, இந்த விளையாட்டுல வேண்டாம். தயவு செஞ்சு சுவாமிஜி கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
இல்ல மீனாட்சி, ஒரு மிருகத்துக்கு அடிபட்டால அது தன்னை தானே காப்பாத்திக்கிறதுக்காக என்ன வேணுமோ அதை எல்லாமே பண்ணும். நம்ம எல்லாம் மனுஷங்க தானே. இன்னைக்கு நம்மளோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக எப்பாடு பட்டாவது இந்த போராட்டத்தை நிச்சயமா நான் நடத்தி தீருவேன் மீனாட்சி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இது எப்படி நாங்க உண்மைன்னு ஒத்துக்கிறது? பார்வதி தேவி ஒரு கடவுள், அவங்க எப்படி உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க? இங்க பாருங்க அண்ணி, சுவாமிஜிக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்ல. ஆனா நீங்க ஒரு சாதாரண மனுஷி தானே. சுவாமிஜி எதையுமே சும்மா சொல்ல மாட்டாரு. அவர் ஒண்ணு சொல்லிட்டா செஞ்சு காட்டுவாரு. ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய சிவ பக்தர். நீங்களே பதில் சொல்லுங்க அண்ணி, இவங்க எல்லார் மேலயும் நீங்க பொய் பழி சுமத்தி இருக்கீங்க. அதை இத்தனை பேர் முன்னாடியும் மொத்த ஆதாரத்தோடையும் உங்களால நிரூபிக்க முடியுமா? உங்களுக்கே தெரியும்ல அண்ணி, நம்ம சுவாமிஜி கடவுள் மாதிரி. அவர் தேங்காவை கையில கொடுத்து நம்ம அம்மாவை அன்னைக்கு மிகப்பெரிய பக்தையா தேர்ந்தெடுத்தாரு இல்ல? அந்த மாதிரி உங்களால ஏதாவது ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சு காட்ட முடியுமா? அவரை மாதிரி உங்களால பண்ண முடியுமான்னு சொல்லுங்க. அப்பதான் நாங்க எல்லாரும் நம்புவோம் அந்த பார்வதி அம்மனே உங்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்தாங்கன்னு.
ஆமா ஆமா, பெரிய பெரிய பேச்செல்லாம் அப்ப இருந்து பேசிட்டு இருக்கீங்களா?
நம்பிக்கை இருக்கு.
சரி, இப்ப நீங்க எல்லாரும் ஆதாரம் வேணும்னு கேக்குறீங்கல்ல, நான் இப்ப அந்த பார்வதி தேவி அம்மாக்கு தியானத்தை பண்ணி அந்த ஆதாரம் எங்க இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
என்னம்மா சந்தியா இது, ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் நாம செய்துகிட்டு இருக்க முடியாது சந்தியா. ஏமா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அட, எப்படி நாங்க சும்மா விடுறது? சுவாமிஜி மேலையும் அவரோட சிஷ்யங்க மேலையும் இவங்க பெரிய பழிய சுமத்திருக்காங்க. இது எங்க எல்லாரோட பக்தியும் நம்பிக்கையும் சம்பந்தப்பட்டது. சுவாமிஜி செஞ்ச மாதிரி இவங்களும் தேங்காயை வச்சு விஷயத்தை நிரூபிக்கணும்.
ஆமா, இவங்களும்
ஏதாவது பண்ணி காட்டு,
ஆமா.
நம்பவே மாட்டோம்.
மனுஷனுக்கு அழிவு காலம் நெருங்கிருச்சுன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அதனாலதான் இந்த மாதிரி நினப்பெல்லாம் வருது. நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி, எதுவும் நீ நினைக்கிறபடி நடக்காது. உனக்கு எதுவுமே தெரியாது. நீ பண்ண தப்புக்கான பழியை இன்னொருத்தங்க தலையில போடணும்னு நினைக்கிற. ஆனா உனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்ல முயற்சி செய்யறேன். இது சிவபக்தர்கள் எல்லாரும் இருக்கிற மடம். என்னோட சீடர்கள் எல்லாமே என்ன மாதிரி மிகப்பெரிய சிவபக்தர்கள்னு நீ மறக்காத. பாவம், கோவம், மோகம் எதுவுமே அவங்க யாருக்குமே கிடையாது. இது எல்லாத்தையுமே அவங்க எப்பவோ தியாகம் பண்ணிட்டாங்க. அவங்க எல்லாருமே சன்னியாசிகள். சன்னியாசிங்கிற வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா? இந்த உலகம் கொடுக்கிற சுகங்கள்ல இருந்து தூரக்க இருக்கிறவங்கன்னு அர்த்தம்.
சுவாமிஜி, நான் ஒரு சாதாரணமான பொண்ணு. என்னோட குடும்பத்துக்காக நான் இங்க போராடிட்டு இருக்கேன். அதனால எந்த பரீட்சையை கொடுக்கறதுக்கும் நான் இங்க தயாரா இருக்கேன். அப்படி இருக்கும்போது ரொம்ப நியாயமா இருக்கிற உங்களோட சீடர்கள் என்னோட பரீட்சையை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க சொல்றது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவங்க எல்லாரோட மனசுலயும் பயங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது. ஏன்னா தப்பு பண்ணவங்க தான் எப்பவுமே முன்னாடி வரத்துக்கு பயப்படுவாங்க. என்ன நான் சொல்றது சரிதானே?